ஜாதியை அழித்தொழிக்கும் வழி டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய நூலிலிருந்து. நெய் இந்துக்களின் கௌரவ பிரச்சனை. ஜெய்ப்பூர் சமஸ்தானத்தில் சக்பாராவில் மிக அண்மையில் நடந்த ஒரு நிகழ்வு பத்திரிகைகளில் வெளிவந்தது. தீர்த்த யாத்திரை சென்று வந்த தீண்டத்தகாதவர் ஒருவர் தன்னை போன்ற பிற தீண்டத்தகாதவர்களுக்கு ஒரு மதக்கடமையாக சிறப்பான விருந்து ஒன்றை ஏற்பாடு செய்தார். விருந்தில் பரிமாறப்பட்ட பலவித உணவுகளில் நெய்யும் ஒன்று. என்ன நடந்தது தெரியுமா? அங்கு திரண்டிருந்த தீண்டத்தகாதோர் உணவருந்தி கொண்டிருந்த போது நூற்றுக்கணக்கான இந்துக்கள் தடிகளோடு அந்த இடத்துக்கு விரைந்தனர். உணவை கொட்டி கவிழ்த்தனர். சாப்பிடுவதை விட்டுவிட்டு தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஓடியவர்களை அடித்து உதைத்தனர். ஆதரவற்ற தீண்டத்தகாதவர்கள் மீது இது போன்ற கொலைபாதக செயல் நடந்தது ஏன்? அதற்கு கூறப்பட்ட காரணம் என்னவென்றால், விருந்தளித்தவர் விருந்திலே நெய் சேர்க்கும் அளவுக்கு திமிர் பிடித்தவராக இருந்தாராம். விருந்தாளிகளும் துணிந்து நெய் சாப்பிடும் அளவிற்கு முட்டாள்களாக இருந்திருக்கிறார்கள். நெய் பணக்காரர்கள் பயன்படுத்தும் ஆடம்பர பொருள் என்றால் ஒத்துக்கொள்ளலாம். ஆனால் அது ஒருவரின் சமூக நிலையை உயர்த்தி காட்டும் பொருள் என்று யாராவது நினைப்பார்களா? சக்பாரா இந்துக்கள் அப்படித்தான் நினைத்தார்கள். அதாவது தீண்டத்தகாதவர்கள் தங்களுக்குரிய உணவாக நெய்யை நினைத்தது நினைத்ததன் மூலம் தம்மை அவமதித்து விட்டதாகவே சாதி இந்துக்கள் நினைத்து கொண்டார்கள். அதற்காகவே தீண்டத்தகாதோரை இப்படி பழிவாங்கினார்கள். நெய் என்பது இந்துக்களின் கௌரவ பிரச்சனை. தீண்டத்தகாதவர்கள் நெய் வாங்கும் அளவுக்கு வசதி உள்ளவர்களாக இருந்தாலும் கூட அதை பயன்படுத்தக்கூடாது. நெய் அவர்களுக்கு உரியது அல்ல என்பதை அவர்கள் உணர்ந்திருக்க வேண்டும். இது திமிர்பிடித்த செயலாக இருந்ததனால் இந்துக்களை தீண்டத்தகாதவர்களுக்கு எதிராக நிறுத்தியது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஏப்ரல் முதல் வாரத்தில் நடந்தது. நன்றி. குரல் பதிவு க. சிதம்பரம், தமிழ் புலிகள் கட்சி.